சென்டரில் வந்துட்டோம். டீ குடிச்சிட்டு இருக்கிற அப்படி நல்லா மோதுறாங்க. 14 சொல்றாரு. 14ங்களா? 14 ரூபாயா? ஆமாம். ஓ ஓ கடா குட்டி 14 சொல்லிட்டு இருக்காங்க.
11 புரிஞ்சுக்கு குமார்.
எத்தனை பல் போட்டிருக்குமா?
11.
ரெண்டு பல்லுங்களா?
2 தண்ணி ஊற்றிட்டு
ரெண்டு பல்லு. இந்த ஆடு
பல்ல போடு, பல்ல போடு.
ஆ பல்லே போடல. நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க ஐயா?
நாங்கள் நம்பி,
நம்பியூர். இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க?
நாங்கள் 50 ஆடு.
50 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
அதெல்லாம் சுமாராக போகும்.
சுமாராக தான் போகுது. சரி சரி. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க இந்த ஆடு?
காசுக்கு 11 ரூபா கொடுப்போம்.
11 ரூபாய்னா கொடுப்பீங்க.
காசுக்கு 10 ரூபா கொடுப்போம்.
கடைசிக்கு 10 ரூபா. இன்னும் கடைசினா அவ்வளோதான், அது கம்மியாக ஆகாது.
அவ்வளோதான். ஆகா
சரி ஓகே. இந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கலாம்.
அப்படியா?
வாங்கி 9 ரேட்டுன்னு பையன்கிட்ட வாங்கணும்.
நம்பர் இது தர முடியுமா? பையன்கிட்ட தான் வாங்கணும். பையன் அந்தளவு போயிருப்பா. அப்படியே அவரு தானா அந்த துண்டு போட்டிருக்கிறவரு?
இல்லை இங்கே வைக்கிறேன். ஆ
சரி ஓகே. அவர்கிட்ட கேட்டால் தருவாருங்களா?
ஆ கொடுப்போம்.
இது உங்க ஆடா? இது உங்க கடாயா?
இல்லை நம்ம
எல்லாம் இவருதான். எல்லாம் பெரிய பெரிய கடாயை கொண்டாந்துருக்காங்க. இவ்வளோ இடம் வேற.
போன இருக்கிறப்ப
ஆ போன் நம்பர் கேட்குறாரு உங்களுது அவர்கிட்ட.
90.
அண்ணா வணக்கம். உங்க பேரு?
வெற்றிவேல்.
வெற்றிவேல். எங்கிருந்து வர்றீங்க?
நம்பியூர்.
நம்பியூர். எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு 20 ரூபாய் கொண்டு வந்தாங்க.
ஆ விற்பனை எல்லாம் சுமாராக தான் போகுது.
விற்பனை ஏதாவது சுமாராக தான் போயிட்டு.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
இப்போ நீங்க கையில் வச்சிருக்கிறது எத்தனை கிலோ வெயிட் வரும்?
20 ரூபா வரும்.
20 கிலோ வரும். சரி ஓகே. இது என்ன ரேட் சொல்றீங்க?
18 ரூபா சொல்கிறேன்.
15. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
90 95 04 45 49.
45 49. பேருங்க?
பேர் வெற்றிவேல்.
வெற்றிவேல். சரி ஓகேண்ணா. ரெகுலராக வந்துடுவீங்க சந்தைக்கு. தேவைப்படுற நண்பர்கள் ரெகுலராக வரேன் இருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே உள்ளே பார்த்தோம்னா பெரிய கடாய், ரொம்ப பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஏன் மண்ணா எவ்வளோ பெரிய கடாய். வீடியோ எடுத்துக்கலாங்களா? எடுத்துக்க. என்ன ரேட்டுண்ணா வரும்?
25 சொல்லுங்கண்ணா.
25. பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
4 பல்லு.
4 பல் தரத்தில் இருக்கிறது. 25 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. கறியடை
800.
ஆ
800.
800. இல்லை அக்கா, வெயிட் எத்தனை வருண்ணே?
வெயிட்டிங்களா? 35.
35 கிலோ வெயிட் வரும். சரி ஓகேண்ணா. அப்படியே எல்லாமே அவங்க கொண்டாந்த ஆடுகள் தான். அப்படியே நம்ம இந்த காமிச்சிட்டு போயிடலாம். எடப்பாடி குரூப் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் தான் வந்திருப்பாங்க. இருக்கு ஆடு கம்மியாக தான் கொண்டாந்துருக்காங்க. ஏங்க எங்காச்சும் அடியில் கிடியில் விட்டு தூக்கிற போகுது.
கேமரா வரணுங்க கடாய. அப்படி கொம்பு தெரியணுங்க.
கொம்பு தெரியணும், ஆனா தெரிச்சு நம்மளுக்கு தெரிச்சிட மாட்டிருக்கு.
உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க.
என்ன ரேட்னா வருது இன்னைக்கு?
இந்த கடாயெல்லாம் 10 10.5 வருதுங்க.
10 10.5 வருது.
ஆமாங்க, அதெல்லாம் ஒரு 11 ரேஞ்சில் வருதுங்க.
அதெல்லாம் 11 ரூபா ரேஞ்சு. ஏன் அவ்வளோ பெரிய கடாயே 11 தானா?
ஆமாம் ஆமாம்மா, இன்னைக்கு ரேட் ரொம்ப கம்மிங்க.
இன்னைக்கு ரொம்ப கம்மியா போகுது. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நான் கொண்டாந்து ஒரு 20 கொண்டாந்துங்க, அப்படியே வச்சுக்கிறேங்க.
எல்லாம் கருப்பு பூராமே உங்களுக்கு தான்.
ஆமாங்க.
ஆ சரி சரி. இந்த தரத்தில் ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அந்த வண்டியில் நம்பருக்கு இப்போ அப்படியே போட்டுங்க.
அந்த வண்டியிலேயே ஐயா வந்திருக்காரு இன்னைக்கு.
ஆ ஆ எல்லாருமே வந்துருக்காரு.
2 வாரமா ஆளு வரவே இல்லை,
நேரமாக போயிட்டாங்க.
நேரமாவே போயிட்டீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாவே வாங்கிக்கலான்னு இருக்காங்க. அப்படியே இங்க இருக்கிற நம்பர் பாருங்க, இதுதான் இந்த நம்பர் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நம்பர். அப்படியே விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிற ஒரு கடாயி ஐயா தான் முடிச்சிருக்கிறாரு, வித்துருக்கிறாரு. ரேட் படியிலேயே இருக்கு, மறுபடியும் மாத்துறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துக்குவோம். ரெண்டு கடாயும் சேர்ந்து ரேட்டு கொஞ்சம் கேட்கலாம். சரி ஓகே, உன்னை நடுவில் நின்று எடுக்கக்கூடாதுன்னு நம்ம மாதிரி டென்ஷனை காட்டிடுவாங்க. அப்படியே நம்ம கிளம்பலாம். அதே மண்ணா பெரிய கடை, சந்தையிலேயே டாப் கடைன்னு நினைக்கிறேன். ஏய் பார்த்து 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 நம்மளையவே முட்டுது. ரெண்டு கடை பெரிய கடை கொண்டாந்துருக்காங்க சந்தையிலே. ரெண்டு டாப் கடை. அந்த கடை யாரு? அவரு தானா? அவருதான் அவருதான் அவரு. அவர் பேச மாட்டாரு. அந்த பெரிய கடை உங்களுதாமா? என்ன ரேட்டு வருதுங்க ரெண்டு கடையும் சேர்ந்து?
290 ரூபா வருங்க.
290 ரூபா. உயிரிடம் எத்தனை வரும்? கறி இடம் எத்தனை வரும்?
உயிரோட ரெண்டு ஒரு 300 ரூபா பக்கம் வந்துருங்க.
உயிரிடம் 300 கிலோ வரும். ரெண்டு டாப் கடாயாட்டு இருக்கு, பல்லு சேர்ந்தது.
ஆமாங்க, அவ்வாறு வரலைங்க.
இது அவ்வாறு பல்லு. நாட்டு கடாயா இல்லை நாட்டு கடா தான்?
நாட்டுக்கு நாட்டு
காய் அடிச்சதா?
அடிக்கலைங்க.
காய் அடிக்கல. ரெண்டும் சேர்ந்து 300 கிலோ வரும் வெயிட்டு.
ஆமாம்,
ஏங்க அப்பா 90 ரூபா சொல்றீங்களா? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
70 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. சரி ஓகேண்ணா. நீங்கள் எச்சி துப்புறதெல்லாம் வந்திருக்கு. அப்படியே ஓ, நான் அங்க எடுத்துட்டு இருக்கிறேங்க, நீங்க நடுவில் வந்து நின்ட்டீங்க அப்படியே. சரி, ஓகே. இந்த கடை வந்து 90 ரூபா ரேஞ்ச் ஃபைனல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. எடுத்துக்கலாமா? அவரை மட்டும் எடுங்க. என்ன காய் அடிச்ச கடாய் அது?
ஆமா, நான் ரெண்டு காய் அடிச்சு கிடக்கு.
ரெண்டு காய் அடிச்ச கடாய். கருப்பு காய் அடிச்சிருக்கா?
காய் அடிச்சு.
காய் அடிச்சிருக்கு. அப்படியே நீங்க பேசிருங்க. என்ன ரேட்னா வருது?
இது 21 ரூபா வருதுங்க.
கருப்பு 21.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வருங்க வெயிட்டு?
கறி 25 கிலோ வருங்க.
25 கிலோ கேரண்டியே வரும்.
ஆமாம்.
பல்லு?
பல்லு போடலிங்க.
பல்லு ஒன்றும் போடல.
ஆமாம்.
சரிண்ணா, அந்த கடாய் 30 ரூபா.
அது 30 ரூபா சொல்லிச்சுங்க. ஆமாம்.
மோளக்கடாய், காய் அடிச்ச கடா.
ஆ, மூணு இது காய் அடிச்சு கிடக்கு.
இது எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
இது 30 கிலோ வருங்க.
30 கிலோ வெயிட் வரும். எல்லாம் பெரிய கடாய் தான்.
ஆமாம்.
பல்லு சேர்ந்தீங்களா?
ஆ, பல்லு 4 பல்லு.
4 பல்லு. அது கொம்பு இருக்கிறது
அது 16 ரூபா சொல்லுச்சுங்க.
16. காய் அடிச்ச கடாய்.
ஆமாம்.
காய் அடிச்ச வீரியமா இருக்க மாட்டிருக்கு, கெட்டியா இருக்கு, நல்ல கறி பிடிக்கிறதோட இருக்கு.
ஆமாங்க, நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லா
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆ, முடக்குறிச்சிங்க, ஈரோடு மாவட்டம்.
மொடக்குறிச்சி, ஈரோடு மாவட்டம். எத்தனை உருப்படி இந்த மாதிரி கைவசம் வச்சிருக்கீங்க?
இது 25 கடை இருக்குங்க.
25 கடை இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99ங்க 760 65 595 95.
595. பேருங்க?
சேகர்.
சேகர். நீங்க வியாபாரியா பட்டி போட்டிருக்கீங்களா?
வியாபாரி, வியாபாரி தான்.
வியாபாரி தான். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. ஏ மண்ணா, எவ்வளவு செம்பரி ஆடு, செம்பரி கூட்டம் தான் சொல்லணும். அது ஆடெல்லாம் உங்களுதா?
அவருது
அவருது. வாங்கியிருக்காரா விற்கிறக்கா?
கொண்டாந்து விற்கிறதுக்கு
விற்கிற கொண்டாந்துருக்கிறாரு. இருங்க, அப்படியே அந்தல போய் காமிச்சிடலாம். எல்லாம் செம்பரி. ஆனா இதெல்லாம் உங்களுதானா?
இல்லைங்க, அல்ல அவருதுங்க.
அவருது. அவரை கேட்டா உங்களை கை காமிக்கிறாரு, உங்களை கேட்டா அவரு கை காமிக்கிறாரு.
அவர் ரெண்டு பேர் இல்லை, இவருங்க அந்த ரெண்டு பேர்
அவருதா? பேசுவீங்களா? பேச மாட்டாரு.
அப்ப அவரை நீங்க கேட்ட என்ன பண்றது?
என்ன ரேட்னா வருது?
அது அவருக்கே தெரியும், நமக்கு தெரியாதுங்க.
அவருக்கு தான் தெரியும். ஒட்டுக்கா கொண்டாந்து இருப்பாங்களாட்டுருக்கு, அதனால பேச மாட்டேங்கிறாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அப்படியே இந்தல பார்த்தோம்னா இங்க செம்பரிகள் கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. இன்னைக்கெல்லாம் ஜோடி என்ன ரேட்டுக்கு போகுது? ஏன்னா ஜோடி என்ன ரேட்டுக்கு போகுது செம்பரி?
அண்ணா ஜோடி 9 ரூபா, 9.5, 10 ரூபா, 8, 7.5 குட்டி பொறுத்தளவுக்கு இருக்குது.
9 ரூபா. குட்டி பொறுத்த அளவுக்கு இந்த வாரத்துல எல்லாம் ரேட்டு கம்மியாயிருச்சாட்டு இருக்கு.
இந்த வாரம் கொஞ்சம் ரேட்டு கம்மி தானே.
விலை மந்தமா போயிட்டு இருக்குது.
மந்த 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 தானே.
சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்ம காமிச்சிட்டு கிளம்பிடலாம். இங்க இனி பேச மாட்டாங்க. இங்க ரெண்டு ஆடு வச்சிருக்காங்கப்பா. இது வாங்கியிருக்கீங்களா? சேல்ஸு
விற்காம நின்றுட்டு
என்ன ரேட்னா வருது?
10,000
சரி ஓகே, அவ்வளோதான். ரெண்டு 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. விற்கணும்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். இதுலையும் பார்த்தீங்கன்னா பூரா வளர்ப்பு ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
கணக்கு வேணுமில்ல? ஏழு ஒரு குட்டி வச்சா இருக்கு பாக்கலாம்.
அது மேய்க்கிறமே மேயர்
அது ஏழு போச்சாதே.
மேய்ஞ்சிட்டு போச்சா அது?
குட்டி 4 இருந்து 5 இருந்து எத்தனை குட்டி கணக்கு வேணுமில்ல ராஜா?
ஏய், நான் ஒதுக்கணும் வச்சுக்கோ.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ராஜா ஒரு 10 குட்டி கொண்டு வந்து ராஜா.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
எல்லாம் சுமாரா போகுது.
சுமாரா போகுது. இன்னைக்கு குட்டி என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்கு?
ஸ்டார்டிங் 4 ரூபாய்க்கும் இருக்குது, 4.5க்கு கொடுத்தேன், 3.5க்கு கொடுத்தேன், 2.5க்கு கொடுத்து பல நிமிஷம் இருக்குது.
பல தினசா இருக்குது.
ஆமா,
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் 3 வரும் ராஜா.
இது 3.5.
அது 2700 வரும்.
சரி ஓகேண்ணா, அப்படியே கிளம்பிடலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
இதுக்கு மேலே கேட்டோம்னா கழுவி கழுவி ஊற்றுவீங்க.
மூணு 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 வந்துடுறேன்.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா ஆடு குட்டியோட இந்த ஆடு வந்து 2 குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ஐயா இது என்ன விலை வருங்க ஆடு குட்டியுமே?
ஆடு குட்டி 11 ரூபா சொன்னுங்க.
11 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
கேட்டு 9 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
9 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம்,
இந்த வாரம் எல்லாமே மந்தமாக தான் போக மாட்டிருக்குங்க.
கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குங்க. மந்தமாக தான் இருக்கு.
இது என்ன 2 கெடா குட்டிங்களா?
கெடாய் ஒன்று கொட்டை ஒன்றுங்க.
கெடாய் ஒன்று பிறவை ஒன்று, ரெண்டுமே வெள்ளிக்கண்ணோடு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆடு ஈத்து எத்தனை போட்டிருக்குங்க ஐயா?
இது 4 ஈத்து போட்டுருக்குங்க.
இப்போதான் போட்டிருக்க மாட்டேங்க. ஒரு 4 நாள் இருக்குங்களா போட்டு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். 4 நாள் தான் ஆயிடுச்சு.
4 நாள் தான் ஆச்சு. 4 நாளே நல்லா பெரிய சைஸ் குட்டியாக வரும்னு நினைக்கிறேன்.
ஏன் நல்லா இருக்கு.
சரிங்க ஐயா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா
அப்புறம் மேலே நானும்.
2 குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன ரேட் வருதுமா? 21. குட்டி ரெண்டுமே கடாயா பிறவையா? ரெண்டும் கடாய். கடாய் ரெண்டுமே. ஆடு ஈத்து எத்தனை போட்டிருக்கு?
மூணா நீத்துங்க.
மூணா நீத்தா?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் 18 கேட்டிருக்கிறாங்க.
18 மட்டும் பார்ட்டியே மோதுது.
19. ஆமாம் ஆமாம். 18 நிறைய பேர் கேட்டாங்க. 19 ரூபா வந்தால் கொடுத்துலான்னு நிற்கிது.
19 ரூபானா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி.
ஹைஜீனிக்கான ஆடுங்க.
ஹைஜீனிக்கான ஆடு.
ஆமாம் ஆமாங்க.
ஹைஜீனிக்னா
எல்லாம் நல்ல குவாலிட்டியான ஆடுங்க.
அது தரமான ஆடு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆட்டை கறிக்கே கேட்டாங்க தனியாக 5 ரூபாய்க்கு.
5 ரூபாய்க்கு கறி கேட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குட்டி பிரித்து கொடுத்து என்ன பண்ணுறது?
சரி என்ன பண்ணுறது அப்படிங்கிற சார் அப்படியே ஒட்டுக்கவே நிற்கிதுன்னு வைங்களேன்.
சரி சரி. இது எத்தனை ஈத்து போட்டிருக்கோம்?
இது என்ன மூணா நீத்துங்க. ரெண்டு ஈத்து போட்டு இது மூணா நீத்துன்னு வைங்களேன்.
மூணா நீத்து. ஆடு வந்து எத்தனை ஈத்து மட்டும் கைவசம் வச்சிருக்கலாம்?
கிட்டத்தட்ட 10 12 ஈத்தெல்லாம் வச்சுக்கிறாங்க.
12 ஈத்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஈத்தெல்லாம் வச்சு நாம இருக்கிற தீனை பொறுத்து தான்,
அப்பா தீவனத்தையும் வளர்த்துற பொறுத்து.
வளர்த்துற பொறுத்து.
அது உங்களுதான்?
அந்த ஆட்டம் பாருங்க.
அது 2 குட்டியோட. அது என்ன ரேட் வருது?
ரெண்டு கடை குட்டி தாங்க. அது 5 ரூபா சொல்லிச்சுங்க.
5 ரூபா.
ஆமாங்க.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்குமா?
அது மூணா நீத்து தாங்க. மூணா நீத்து, ரெண்டு ஈத்து போட்டு அது மூணா நீத்து.
மூணா நீத்து தான். அது செனை ஒன்று இருக்கு, அதான் இருக்குது. அது அவருதா?
வருது.
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நம்மள சொல்லு.
செல்லு இல்ல. இவருது
மோகன் பாபு, பெருந்துறைங்க.
பெருந்துறை.
ஆமாங்க. 9500285761.
5761. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அதுக்குள்ள பார்ட்டி வந்திருப்பாங்களாட்டு இருக்கு. சரி பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா செனையாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அண்ணா, இது என்ன செனையாடா? தெரியல, உங்களுது இல்லையா? வாங்கி கட்டி வச்சிருப்பாங்களாட்டு இருக்கு. சரி, ஓகே, அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். அவ்வளோதான், ஓரளவுக்கு பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே குட்டியோட இருக்கு. ஆள் ஐயா எல்லாம் ஒரு மாதிரி டென்ஷன் இருக்காங்க. இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.